இந்த பதிவு தகவலின் அடிப்படையில் எடுக்கப்படுகிறது. இதை நம்புவதும் நம்பாமல் போவதும் பணம் தருவதும் பணம் தராமல் போவதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். சேனலுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது தகவலுக்கான பதிவு. நாடி ஜோதிடம் சொல்லக்கூடிய அத்தனையும் அப்படியே பலிப்பதாக சொல்கிறார் நாடி ஜோதிடர் சென்னை பல்லாவரத்தில். இப்பொழுது அதனுடைய தொகுப்பை காணலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல பல வகைகள் இருக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜோதிடம் எண் கணிதம் இருக்குது, இந்த போல பல வகைகள் இருக்குது. இந்த நாடி ஜோதிடங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடத்தை பார்த்து சில பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், சில பேருக்கு அந்த நல்ல விஷயம் நடந்திருக்காது. அப்போ அவங்களுக்கு தாமதம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களோட வாழ்க்கையில நம்மளுக்கு இந்த போல சில தடைகள் வருது அப்படின்ட்டு விரக்தியில இருப்பாங்க. அப்ப அந்த போல உள்ளவங்களுக்கு என்னன்னா மகரிஷிகள் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தடைகளுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத இந்த ஓலைச்சுவடியின் வாயிலாக தெளிவா சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாடி ஜோதிடத்தை வந்து பார்க்கும் பொழுது அதற்கான ஒரு நேர அமைப்புகள் அது அமையணும். எல்லாருக்கும் அந்த சுவடிகள் ஓலைச்சுவடிகள் கிடைக்காது. அது வந்து அகத்தியருடைய பிராப்தம் இருக்கணும். அந்த பிராப்தம் இருந்தாதான் ஒவ்வொரு மனிதரும் இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதுல ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடங்கிறது ஒரு ஒரு ஓலையை படித்து பார்க்கும்பொழுது அவங்களுடைய குறிப்பை முதல்ல நம்ம தேடணும். இதுல பார்த்தீங்கன்னா இது அகத்தியர் சூட்சம நாடி அப்படிங்கிறது. சில நாடிகள்ல பார்த்தீங்கன்னா எந்த நாடி குறை சொல்ல வரல, ஒவ்வொரு காண்டத்தையும் பகுதியும் தனித்தனியா பார்த்துக்கிட்டு போகணும். அப்ப பொது காண்டம் பார்ப்பாங்க, பரிகார காண்டங்கள்லாம் ஒன்று ஒன்று, அடிஷனல் காண்டம், திருமண காண்டம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தனித்தனியாக பார்ப்பாங்க. இதுல எல்லாமும் அடங்கி விரிவாகவே வரும். அப்ப அந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்த்து அவங்களோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறது தான் நாடி ஜோதிடம். பார்க்கக்கூடிய வயசுல இருந்து ஆயுள் காலம் வரை உள்ள பலனை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா, இப்போ நாடினாலே எந்த ஊர் ரொம்ப ஃபேமஸ்?
இது வைத்தீஸ்வரன் கோயில் தான் அது வந்து தலைமையிடம். அது என்ன சொல்லுவாங்கன்னா அது வந்து மூலஸ்தானம். ஒரு ஆலயத்துல ஒரு கருவறை இருக்கு இல்லைங்களா, அது போல அது மூலஸ்தானம். அப்ப வெளியூர்ல இருந்து போறவங்களுக்கு பயணிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமான ஒரு கஷ்டங்கள், கடினமான ஒரு நேரம்லாம் இருக்கும். அதுல போறவங்களுக்கு சில பேர் கிடைக்கும், கிடைக்காமலும் இருக்கும். அப்போ ஒவ்வொரு இந்த போல ஏரியாவிலையும் இடத்துலையும் நாடி ஜோதிடர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து பார்க்கறதுக்கு எளிதாகவும் இருக்கும். அவங்க ரேகையை கொடுத்து பயண தூரத்தை வந்து சேமிச்சுக்கிறது, நேரத்தை வீணாக்காம அவங்களோட பலனை எளிதாக தெரிஞ்சக்கூடிய வகைகளில் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த இங்கே வந்து பார்க்கறது. வைத்தீஸ்வரன் கோயில் என்பது என்னன்னா தலைமை இடம், அது உருவான இடம்னு சொல்லுவாங்க. அந்த உருவான இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு பிரிக்கப்பட்டது. அதனால தான் வைத்தீஸ்வரன் கோயில் தான் மெயினாக நாடி ஜோதிடத்தை வந்து நம்ம எல்லாருமே நம்ம சொல்றது.
உங்ககிட்ட நாடி ஜோதிடம் பார்த்தவர்களின் வாழ்க்கை தலையெழுத்து மாறியிருக்கா?
கண்டிப்பாக நிச்சயமாக அது மாறி இருக்கு. அதுல ஒரு சில நபர்கள்லாம்
இல்ல ஐயா, நீங்க சொல்லும் போது இப்படி சொல்லிட்டாங்க, எங்கிட்ட ஜாதகம் பார்த்தவர்களின்
ம்
காலகட்டங்கள் மாறி இருக்கா, விதி மாறி இருக்கா, இல்ல தலையெழுத்து மாறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது என்னிடம் நாடி ஜோதிடம் பார்த்தவங்களுக்கு அதாவது சொன்ன பலன்கள் அனைத்துமே எந்தெந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த வயதுகள்ல நடக்கணும் அப்படிங்கிறது இந்த ஓலையில இருந்ததோ அது வந்து நடந்திருக்குது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைலாம் இல்லாமல் இருந்திருக்குது. மருத்துவ செலவுகள்லாம் எடுத்து வழிபாடுகள்லாம் செய்து பலன் இல்லாமல் அங்கே வந்தாங்க. நாடி சாஸ்திரங்களை பார்த்தாங்க. ஆனால் குறிப்பிட்ட காலங்கள் இந்த வயதுகளில் அவங்களுக்கு குழந்தை இருக்கும், அது இந்த குழந்தை தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அதில் இருந்துச்சு. அதை பார்த்து தெளிவடைந்து அவங்க வந்து நேரடியாக அகத்தியருக்கு மரியாதை செலுத்திட்டு போனாங்க, குரு வணக்கம் செலுத்திட்டு போனாங்க. இதை போல ஒவ்வொன்றுமே தீராத வியாதிகள்லாம் இருந்து மீண்டு வந்தவங்களாம் இருக்கிறாங்க. மருத்துவ காண்டத்தை பார்த்து இது
இப்ப நாடி ஜோதிடத்தில் விதியை மாற்ற முடியுமா?
கண்டிப்பாக விதியை மாற்ற முடியும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நீங்க கேட்ட கேள்விக்கு, அதாவது
ஏன்னா இப்ப ஒருத்தருக்கு இது நடக்கணும்னு விதி எழுதியிருக்கான், அதுதான் நீங்க படிச்சு சொல்லுவீங்க, அது எப்படி மாற்ற முடியும்?
அதுதான் விதியை மாத்துறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு மனிதருக்கு உண்டான வாழ்க்கையில இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிறது இருக்கு. நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அப்ப அந்த கெட்டதை வந்து விதியை வந்து மாற்றக்கூடிய எளிதான வழியை, இந்த வயசுல உங்களுக்கு இந்த ஒரு கண்டம் வருது, ஒரு விபத்து வருது, அப்போ உயிருக்கு ஒரு ஆபத்து வருகின்ற ஒரு சூழ்நிலை, அப்ப அந்த குடும்பத்துல அந்த ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கும். அந்த விதியை வந்து அதாவது மாற்றக்கூடிய அந்த பலன் அப்படிங்கிறது ஓலைச்சுவடிகள்ல இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஒருத்தருடைய மரணம் இயற்கை மரணமா இல்லை செயற்கை மரணமா அப்படின்றத சொல்ல முடியும்.
கண்டிப்பாங்க. அதாவது இயற்கை மரணம் அப்படிங்கிறது அதாவது விழியால போறது இருக்குது, தூங்கிடுவாங்க, விழியால போகும், ஆவி பிரிஞ்சிடும், கண் திறந்தே போவாங்க. அதுக்கப்புறம் தான் மறுநாள் பார்த்து எழுப்பிட்டு கண் அந்த விழியை நம்மளுக்கு வந்து இமையை வந்து மூடி விடுவாங்க, உடல்நிலை சரியில்லாமல் போவாங்க. ஆனால் விபத்துகள்ல இந்த வயசுல கண்டிப்பா போகுங்கிறது இருக்கும். அது வந்து அந்த விபத்துங்கிறத கட்டாயம் அவங்க அடைஞ்சுதான் ஆகணும். அதுலேருந்து விடுபடுவதற்கு உண்டான வழிமுறையை மகரிஷியானவங்க சொல்லிடுவாங்க. அந்த அதுலேருந்து பாதுகாத்து வந்துக்கலாம், அதாவது அந்த மரணத்திலேருந்து தப்பிச்சுக்கலாம் அவங்க. அந்த போல விஷயங்கள்லாம் இதுல இருக்கு.
ஐயா, இப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல நேரம்ன்றது ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுள் காலம் 70 வருஷம்னு வச்சுக்கலாம். 70 வருடத்தில் எத்தனை ஆண்டுகள் சந்தோஷமா இருக்கா, எத்தனை ஆண்டுகள் துக்கமா இருக்கும்?
அதாவது 70 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும். அந்த 10 ஆண்டுகள் அப்படிங்கிறது என்னன்னா உறவினர்கள், பழக்க வழக்கங்கள், மற்ற விஷயங்களால அவருடைய சந்தோஷம் இழந்து போயிருக்கும். ஒண்ணு தொழில் நஷ்டமா இருக்கலாம், குழந்தைகளால இருக்கலாம், மனைவியால இருக்கலாம், இந்த போல சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, இதனால இந்த 10 வருஷத்துல இந்த சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை உடனே தீராது. வாழ்க்கை பிரச்சனையில பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையும் உடனே தீராது. ஏன்னா கோர்ட்டுக்கே கிட்டத்தட்ட நீங்களே இப்ப பார்த்திருப்பீங்க, 6 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம் அலைவாங்க. அதுல மன உளைச்சல்களை 10 வருஷம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை கண்டிப்பா அதை அடைந்தே தீருவாங்க, அனுபவிப்பாங்க. அதை போல இல்லாம இருப்பதற்கு உண்டான வழியை சொல்லியிருப்பாங்க. அந்த போல இருந்திருக்காங்க. அந்த வழிமுறையை எடுத்துக்கிட்டு விட்டு கொடுத்து போகிறது. விட்டு கொடுத்துனா ஆண் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போறது, பகிர்ந்துக்கிறது. அந்த ஆலோசனை இருந்தாவே நீங்க கேட்ட கேள்விக்கு அதாவது பார்த்தீங்கன்னா 70 வயசு கண்டிப்பா இருக்கான 10 வருஷம் நிச்சயம் அந்த கெட்ட பலனை அவங்க சந்தோஷத்தை இழந்து வாழ்கின்ற சூழ்நிலை உண்டு. ஒவ்வொரு மனிதருக்குமே இது நிச்சயம் உண்டு.
எந்த காலகட்டத்துல மனிதர் வந்து பிரச்சனைகளை சந்திப்பான்?
அதாவது நல்ல நேரம் இருக்கும், நல்ல அமைப்புகள் இருக்கும். இருக்கும் பொழுது நம்மளுக்கு நல்லா தான் இருக்குன்னு ஒரு அலட்சியமாயிடுவாங்க. எதிர்பார்க்காத அந்த நல்ல நேரத்துல ஒரு தீதான ஒரு செயல்பாடுகள் கெட்ட நேரம் வந்துடும். அப்ப அது பல பிரச்சனையை உருவெடுத்துரும். நம்ம நல்லா தானே இருந்தோம், ஏன் நம்மளுக்கு இப்படி நடந்தது அப்படிங்கிறது மனவிரக்தி ஆயிடுவார். கெட்ட நேரம் அவருக்கே நடக்கும். கெட்ட நேரத்துல பாத்தீங்கன்னா நல்லது அடைவார். நல்லது அப்படின்னா எதிர்பார்க்கவே மாட்டார். நம்மளுக்கு நான் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. சில பேர் புலம்பிப்பாங்க பாத்தீங்களா, தன்னுடைய வாயாலே நம்மளுக்கு அவ்வளவுதான் கெட்ட நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறது மன அந்த கஷ்டத்துல இருக்கும் பொழுது. ஆனா அவங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் என்னன்னா தெய்வ சக்திகள், அதாவது இறை வழிபாடுகள், இதெல்லாம் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய காலங்கள்ல அந்த கெட்டதை அனுபவிக்கும் போது அந்த தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகம் கிடைச்சிடும். அப்ப அதனால சில நல்லதும் கிடைக்கும். அதுல
ஐயா, இப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இது இருந்தாதான் நமக்கு நாடி ஜோதிடத்துக்கு தீர்வு உண்டா?
கண்டிப்பாங்க குலதெய்வத்தினுடைய வழிபாடு கட்டாயம் ஒவ்வொரு மனிதரும் செய்துக்கணும். அதுதான் நல்லது. அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னா முன்னோர் வழிகள்ல வர்றது. தலைமுறை தலைமுறையா அதை வந்து செய்துகிட்டு இருப்பாங்க. இப்போ உள்ள காலங்கள்ல அதை விட்டுறாங்க. குலதெய்வ வழிபாடு செய்துக்கிறது கிடையாது. சில பேருக்கு தெரிந்து இப்ப குலதெய்வ வழிபாடு செய்யறாங்க. ஆனா சில பேருக்கு நம்மளுக்கு எந்த குலதெய்வம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இடப்பெயர்ச்சி ஆயிடுறாங்க. அதாவது வேலை விஷயமாக இல்ல குடும்ப விஷயமாக இந்த போல விஷயங்கள்லாம் தாய் தந்தையர் கூட பிரிஞ்சு கூட இருப்பாங்க, வெளிநாட்டுல இருப்பாங்க. நம்மளோட குல வழிபாடு என்னன்னு தெரியாம போயிடும். அவங்களுக்கு சொல்லாம போடுவாங்க முன்னோர்கள், அதை அவங்களுடைய வழிபாடு நிறுத்திருப்பாங்க. அப்ப அந்த போல ஒரு குலதெய்வ வழிபாடு, நம்முடைய குலதெய்வம் என்ன, அது வந்து எந்த எந்த ஊர்ல அந்த கடவுள் இருக்காங்க, அதை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அப்படியேப்பட்ட விஷயங்கள் அது எந்த முறைகள்ல செய்யணும் அப்படிங்கிறத ஓலைச்சுவடிகளை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
ஐயா, ஒரு வீட்டுல அடுத்தடுத்து நல்லது நடந்தா என்ன அறிகுறி, கெட்டது நடந்தா என்ன அறிகுறி?
நல்லது அடிக்கடி நடந்துகிட்டே இருக்குன்னா மிகப்பெரிய ஆபத்து கண்டிப்பா நிச்சயம் உண்டு. அது கெட்டது நடக்குது அப்படின்னா அடுத்த விஷயங்கள் அவங்க வந்து முன்னெச்சரிக்கையா இருப்பாங்க. அந்த விஷயங்கள் வந்து விடுபட்டு நல்ல விஷயங்களை பெறுவாங்க. இதுதான் அதுக்கான ஒரு அர்த்தம். அதே போல ஒரு சில வீட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு கண்டமோ இல்லை விபத்து நடக்கும். தொடர்ந்து அந்த வீட்டுல அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும். இல்ல அவங்களுக்கு விபத்து வந்தவங்களுக்கு திரும்பி திரும்பி விபத்து வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. அதற்கான தீர்வு என்ன, அந்த ஓலைச்சுவடியை பார்த்து அதை எடுத்து அதற்கான பலனை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல பலனை உண்டு. அவங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்ட்டு அலட்சியமா இருந்துடக்கூடாது. ஏன்னா அந்த நல்லது நடக்கிற இடத்துல மற்றவங்களால சில கண் திருஷ்டிலாம் சொல்லுவாங்க, அதுவும் படும். அது படும்போதுன்னா திடீர்னு அதுதான் நீங்க கேட்டதுக்கு நல்லது நடந்து போயிட்டே இருக்கும்போது நல்லா தானே இருந்தாங்க அந்த குடும்பத்தில் சந்தோஷமா, இந்த போல ஒரு விபத்து வந்துருச்சு, ஒரு பாதிப்பு வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு வருத்தத்தை அடைஞ்சிருவாங்க. அப்ப அந்த குடும்பமே வந்து சந்தோஷத்தை இழந்து முடக்கமாயிடுவாங்க. அப்ப அது போல உள்ளவங்களுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கையாகவே வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சரிப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
கோட்டீஸ்வர யோகம் உண்டா அப்படின்னு சில பேர் கேட்டது உண்டா?
கண்டிப்பா கோட்டீஸ்வர யோகம் கண்டிப்பா உண்டு. இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 10,000 5,000 அப்படிங்கிறத வருவாயே வந்து தொகை தனமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய காசு. லட்ச ரூபாய் வச்சிருந்தாங்கன்னா லட்சாதிபதி அப்படிம்பாங்க. இப்ப அதெல்லாம் கடந்து போயிடுச்சு. இப்ப நீங்க கேட்ட கேள்விதான் வருது. ஏன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், கோடீஸ்வரரா ஆகணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே கண்டிப்பா அதுல அந்த எண்ணம் உண்டு. கோடீஸ்வரரா ஆகக்கூடிய யோகம் வரும்பொழுது, நெருங்கும் பொழுது நல்ல வளர்ச்சிகளை போயிட்டு இருப்பாங்க. அந்த கடைசி நேரத்துல ஒரு சிக்கல்லையே சறுக்குகள்லயே மாட்டிப்பாங்க. ஆனா அந்த யோகம் இருக்கும். அந்த சறுக்குலேருந்து விடுபட்டு மேற்கொண்டு அந்த கோடீஸ்வர யோகத்தை பெறணும். அப்ப அந்த வருவாயை வந்து நம்மள்ட்ட தக்க வச்சுக்கணும், செல்வாக்கடாச்சார யோகத்தை பெருக்கிக்கணும், வசதி வாய்ப்பு அடையணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உறவுகாரங்க ஏழ்மையா இருந்திருப்பாங்க. சில வளர்ச்சிகள் வந்து உழைப்புகள்ல சரசரன்னு வளர்ந்துருப்பாங்க, கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க. அதை பார்த்து இவங்களுக்கு சில மன வருத்தங்கள் வரும். நல்லா நம்ம வாழ்ந்த கூட நம்மளும் எப்படி இருக்கும், இந்த போல இருந்த குடும்பம் இந்த போல வளர்ச்சிகள் இருக்காங்களே அப்படின்னு ஒரு வருத்தத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தும். அதுக்கான காரணங்கள் என்ன? அந்த கோடீஸ்வரர் யோகத்தினுடைய பலன் என்பது நிச்சயம் உண்டு. அது இருக்குதா இல்லையாங்கிறது சொல்லுவாங்க.
ஒரு குடும்பம் சின்ன பின்னமா ஆயிடுது. எல்லாம் பொண்ணைய பிரிஞ்சிடும், அப்பா பிரிஞ்சிடும், அம்மா பிரிஞ்சிடும், மொத்தமே பிரிஞ்சிடும். கூட்டு குடும்பம் இது வந்து எதனால நடக்குது?
ஒண்ணு கண் திருஷ்டி, செய்வன, முன்னோருடைய சாபம். முன்னோர்களுக்கு அவங்க வந்து சில செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யாம இருப்பாங்க. அது செய்யாம இருப்பதனால என்ன ஆகும்னா அவங்களுடைய ஆத்மா அப்படிங்கிறது அந்த குடும்பத்துல வந்து இருந்துகிட்டு இருக்கும். அப்ப அவங்களோட பர்சனல் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சாபகேடு என்பது குடும்பத்துல அண்டி வரும் பொழுது எல்லாருக்குமே, அதாவது எல்லாருமே எப்படின்னா குடும்பத்துல கூட பிறந்தவங்க, குழந்தைகள், அப்பா அம்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவாகவே இருப்பாங்க, நிம்மதி இல்லாம இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனியான ஒரு செயல்பாடுகள் இருப்பாங்க. அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்க என்ன எனக்கு சொல்றது, நீங்க என்ன எனக்கு அறிவுரை சொல்றது, நான் எதுக்கு உங்கள்கிட்ட கேட்கணும், அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை குடும்பத்திலே பிரச்சனை வந்துடும் நிறையா. அப்ப ஒன்னா வந்து சம்பாதித்து அந்த வருமானத்தை வந்து ஒன்னாவே சேமித்து ஒரு பொருள் வாங்குறது, இடம் வாங்கி வீடை கட்டி இப்படிலாம் வாழ்ந்த குடும்பம் அவங்களும் தனித்தனியாக சம்பாரிச்சு அவங்கவுங்க பர்சனல் செலவு வீணான விரயங்களை செலவு பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. அதுதான் காரணம் என்ன அப்படின்னா சின்னோண்டு விஷயங்கள் முன்னோர்கள் செய்ய வேண்டிய அந்த நல்ல விஷயத்தை செய்யாததுனால அவங்களோட குடும்பத்துல பல விரயங்கள், பல கஷ்டங்கள், பல விரக்திகளை சந்திக்க நேரிடுது.
அலைச்சலாவே இருப்பாங்க சில வீடுகள்ல. ஹாஸ்பிட்டலா சுத்துவாங்க, சில பேர் கோர்ட்டு வழக்குகள்லாம் சுத்துவாங்க. அந்த குடும்பத்துல ஒரு அலைச்சல் வருதுன்னா என்ன?
அது வந்து முன் ஜென்மத்தினுடைய கர்மம். அந்த கர்மங்கிறது விடாது. ஒரு சில பேருக்கு மருத்துவமனைக்கு போனாங்கன்னா ஒரு சில விஷயங்கள் முடிஞ்சிருச்சுன்னா அதோட அவங்க மருத்துவமனைக்கு திரும்பி செல்லக்கூடிய அவசியங்கள் கிடையாது. ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பயம் இருந்துகிட்டு இருக்கும், பதட்டம் இருந்துகிட்டு இருக்கும், உடல்ல ஏதாவது பிரச்சனை நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, இறந்துருவோமோ, மனப்பதட்டம் இந்த காலத்துல நிறைய பேருக்கு இருக்குது. அந்த போல பதட்டங்கள் வரும்பொழுது உடல் வேர்க்கும், அந்த பயங்கள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிடும். மரணம் நம்மளுக்கு நெருங்கிட்டு இருக்குது அப்படின்னு அது அந்த அந்த போல அந்த சிந்தனை என்ன வரும்போது உடனே என்ன பண்ணுவாங்க, ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. அந்த மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது அந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, திரும்பி வருவாங்க, திரும்பி அதே சூழ்நிலை இது போல வந்து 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 போயிட்டே இருப்பாங்க. அது தீராத வியாதியாகவே மாறிடும். மருந்தே அவங்களுக்கு என்ன ஆகும், கடைசியில் உடலுக்கு எடுத்துரும். அப்ப திரும்பி என்ன ஆகும், கடைசி வரையுமே அவங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதை போல இல்லாம நம்முடைய அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்கிறத நம்ம ஜோதிடத்துல, நாடி ஜோதிடத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
ஐயா, ஒருத்தர் வந்து பிசினஸ் பண்ணி தோல்வி மேல தோல்வி, லாஸ் மேல லாஸ், நஷ்டத்து மேல நஷ்டம். இப்போ உங்களை சந்தித்ததற்கு பிறகு இந்த தொழிலை தொடரலாமா இல்ல மொத்தமா மூட்டு வேற ஏதாவது தொழில் போலாமா அப்படின்னு கேட்க போறாங்க.
நல்ல விஷயமான அருமையான கேள்விகள் நீங்க கேட்டீங்க. உங்களுக்கு முதல் வணக்கம். இதுதான் நீங்க கேட்ட கேள்வியில நல்ல ஒரு பழக்கம். இதுதான் அது நடக்குது இந்த காலத்துல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து தொழில் அனுபவம் இருக்கும். அந்த தொழில் அனுபவம் இருந்தாலும் நஷ்டங்கள்ல போயிட்டு இருக்கும். கடன் மேல கடன் வாங்கிடுவாங்க. இப்ப பார்த்துருக்கலாம், எவ்வளவு உலகத்துல பேப்பர்லாம் பார்க்கலாம், கடனால குடும்பத்திலே தற்கொலைலாம் பண்ணிக்கிறாங்க. அப்ப அது என்ன ஆகுதுன்னா, அந்த கடனை வந்து அவங்க திரும்பி வந்து அடைக்க முடியாது. அதனால விரக்தி ஆயிடுறாங்க. அப்ப அதுக்கான வழி என்ன? எந்த தொழில் சில பேருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, செய்யற தொழில் அப்படிங்கிறது ஒரு யோகங்கிறது ஒண்ணு இருக்கும். அதை விட்டுட்டு வேற ஒரு தொழிலை செய்துக்கிட்டு இருப்பாங்க, அனுபவம் இல்லாத தொழிலை. சில பேர் அனுபவம் உள்ள தொழிலை விட்டுட்டு அனுபவம் இல்லாத தொழிலை போய் செய்வாங்க. அப்ப அதனால என்ன ஆகுனா, அவங்களுக்கு பல கஷ்டங்களை உருவாக்கிறது, கடன் பிரச்சனை, அதனால மனஸ்தாபங்கள் ஆயிடுறது, இழுத்து தொழிலை மூடுகின்ற சூழ்நிலை. அதை போல உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த தொழில் காண்டம் அப்படிங்கிறதுலாம் இதுல வந்துடும். சூட்சமத்துல எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அதை பார்த்து பார்த்து அதை சரிப்படுத்திக்கிட்டாங்கன்னா பெரிய பெரிய வளர்ச்சிகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா கண் திருஷ்டி மற்றதுனால கூட சில முடக்கங்கள் அடைஞ்சிடும். சொந்த பந்தத்தினால கூட இப்படி இருக்காங்களே தொழில் வளர்ச்சிகள்னு பொறாம இருக்கும். இல்லை அக்கமக்கத்து கடையில ஒரு தொழிலை செய்யறோன்னு பக்கத்துல அக்கமக்கத்துல மற்றொரு கடைகள்லாம் பார்த்து வந்து பொறாமப்படுவாங்க. அதுலேயே உங்களுக்கு முடக்கம் ஆயிடும், வளர்ச்சி இருக்கு. இன்னைக்கு தொழில் போட்டி நிறையா இருக்கு. எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலும் தொழில் போட்டி நிறைய நிச்சயம் உண்டு. அப்போ அந்த போல உள்ளவங்களுக்கு உண்டான வழிமுறை, அதுலேருந்து விடுபட்டு நம்மளுடைய பலனை எப்படி அடைந்து தொழில் வளர்ச்சிகளை லாபத்தை பெரிய அளவுக்கு நம்ம எப்படி அடையலாம், அப்போ அதுலேருந்து விடுபட்டு நம்மளுக்கு உண்டான வழியை வகுத்து செல்வத்தை பெறுவதற்குண்டான யோக பலன் அப்படிங்கிறத மகரிஷியானவர் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஐயா, இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நமக்கு இப்ப ஜாதகம் மாறுற மாதிரி நாடியும் மாறுமா?
ஜாதகங்கிறது பார்த்தீங்கன்னா பிறப்பினுடைய ஜாதகங்கிறது ஒரு மனிதருக்கு அந்த கட்டங்கள் அப்படியே தான் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் வராது. ஆண்டுக்காண்டு, அதாவது குரு பெயர்ச்சி ஒரு வருடத்துக்கு ஒன்று மாறுறாரு. அதே போல ராகு கேது 1.5 வருஷத்துக்கு பிறகு, சனீஸ்வர பகவான் 2.5 ஆண்டு காலம், அதை போல மாறிக்கிட்டு வரும். அந்த மாறிக்கிட்டு வரும்பொழுது அந்த கிரகத்தினுடைய அமைப்பு நல்ல நேரம் வரும்போது நல்லதை கொடுக்கும், கெட்ட நேரம் வரும்போது கெட்டதை கொடுக்கும். ஆனா அந்த போல ஜாதகங்கள் வைத்திருந்தாலும் எங்கள்கிட்ட காமிக்க வேண்டாம். இந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும் பொழுது அதனுடைய அமைப்புகள், அதுக்கான தீர்வுகள், நல்ல வளர்ச்சிக்கான பலன்கள் நாடி ஜோதிடத்துல அதை விட தெளிவா இருக்கும். அவங்களோட ஜாதகமே இதுல வந்துடும், என்கிட்ட எடுத்து வந்து காமிக்க தேவையில்லை. அந்த ஜாதகத்தினுடைய பலன்கள், அந்த ஜாதகர் வாழ்க்கையில எப்படி வாழ்வார் அப்படிங்கிறத இந்த சுவடிகள்ல சொல்லியிருக்கு.
எத்தனை தலைமுறை சொல்றீங்க நாடிகள்?
நாடியில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் வந்து 4வது தலைமுறை அப்படின்னு சொல்லுவாங்க.
வந்து பாக்குறவங்களுக்கு எத்தனை தலைமுறை சொல்றீங்க?
எத்தனை தலைமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல உள்ளது யார், அதாவது ஒருத்தவங்களை பார்த்தாங்கன்னா குடும்பத்துல உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் உண்டான பலனுமே அதுல வந்துடும்.
ஆனா எல்லாருக்கும் உண்டானதும் வரும். இப்போ ஒரு குடும்ப தலைவர் பார்க்குறாரு, பையனுக்கு திருமணம் ஆகலை, இவர் பார்க்கும்பொழுது இந்த வயதுல திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது வந்துடும். ஆனால் அவருடைய ரேகை கொடுத்து பார்க்கும்போது தான் திருமணம் நடக்கும். ஆனா வர்ற வரனுடைய குறிப்பு, அவங்களோட பேரு, ராசி என்ன இருக்கும், நட்சத்திரம் என்ன இருக்கும், என்ன படிச்சிருப்பாங்க, லவ் மேரேஜா, அந்நியமா, இல்லை வந்து சொந்தமா, இல்லை வந்து அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை நடக்குமா, இல்லை துறவியாவே கல்யாணம் ஆகாமலே போயிடுவாங்களா, இப்படியாப்பட்ட சில விஷயங்கள்லாம் இதுல சொல்லி.
ஐயா, இப்போ யாராவது ஒருத்தருக்காவது உங்களுக்கு இந்த திசையில இருந்தா பெண் வரும், இந்த பேர் கொண்ட பெண் தான் வரும், இவங்களுக்கு இவ்வளவு வயசாயிருக்கும், இவ்வளவு வசதி இருக்கும் அப்படின்னு யாராவது ஒருத்தருக்கு கணித்து கொடுத்து சரியா நடந்தது உண்டா?
கண்டிப்பா நடந்திருக்குங்க. அந்த ஃபோன் நம்பரே வேணாலும் தரேங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஜோதிடர்கள் பார்த்து விரக்தியில கடைசியில என்கிட்ட வந்தாரு. மெயினா என்னன்னா எல்லா வசதியும் இருக்குது, ஆனா பெண் அவருக்கு வந்து அமையலை. வேற சொல்லக்கூடாது, அப்புறமா உங்கள்கிட்ட செல் நம்பரை தரேன் நான், வேணா ஃபோன் பண்ணி இப்போ வேணாலும் கேட்டுக்குங்க. அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய இடத்துல பார்த்து என்கிட்டயும் ஒரு முறை பார்த்து திரும்பி விரக்தியில தான் போயிட்டாரு. போனதுக்கு அப்புறம் இது போல 2-3 இடத்துல நிறைய இடத்துல பார்த்தோம், அவருக்கு அமையல. ஜோதிடமும் பார்த்தாச்சு, பொண்ணும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் என்ன பேரு சொல்லியிருந்தனோ அந்த பேர்ல அந்த பெண்ணு அமைஞ்சது. அதே போல அமைப்பு, உயரம், ராசி, நட்சத்திரம், அடையாளங்கள் அவைகள் அனைத்துமே அடைஞ்சது. நான் சொன்னா என்ன குழந்தை பிறந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பிறக்கும்னு சொல்லணும், அந்த குழந்தையும் பிறந்து அந்த கல்யாணத்துக்கு நானும் போயிட்டு வந்த ஆசீர்வாதமும் கொடுத்துட்டு வந்திருக்கேன் நான். அந்த போல ஒரு அமைப்புகளை அக்யூரேட்டா பேர் இது வந்து நிச்சயமா வந்து.
ஐயா, இப்போ ஒரு பெண்ணை தொட்டால் பாவமா சாபமா? திருமணத்திற்கு முன்போ இல்ல திருமணத்திற்கு பின்போ?
பெண்ணை தொடுவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தன்னுடைய பர்சனல் விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உதாரணமா சொல்ல போனா இப்போ ஒரு பர்சனல் விஷயம் காம இச்சைன்னு சொல்லுவாங்க. அதை போல செய்யறது உண்டு, இயல்பாக அது வந்து சாபம் கிடையாது, பாவம் கிடையாது, அவங்களா விருப்பப்படுறது. ஆனா ஒரு பெண்ணை விரும்பியோ அவங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை தரேன், உங்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படியாப்பட்ட சில விஷயங்கள் அன்பான வார்த்தைகள்லாம் கூறி அவங்களை ஏமாத்தி கைவிட்டுட்டு வராங்க தெரியுங்களா. அவங்களுடைய எல்லா விஷயங்களும் அனுபவித்து அவங்கள விட்டுட்டு வரும்பொழுது அவங்களோட சாபங்கிறது எத்தனை தலைமுறை எடுத்தாலும் அந்த நபருக்கு சுத்திக்கிட்டு தான் இருக்கும். அவர் கல்யாணம் பண்ணி குழந்தையோ குட்டியோட வாழ்ந்தாலும் அந்த சாபம் இருக்கும். சாபம் அப்படின்னா அவங்களோட குழந்தை கஷ்டப்படும் போது சொல்லுவாங்க, அப்பா அம்மா என்ன பாவம் செஞ்சாங்களோ தெரியலையே, அந்த குழந்தை இவ்வளோ கஷ்டப்படுது, அது அவங்களுடைய அறியாம நம்ம நல்லா தானே இருந்தோம், அப்பா அம்மாலாம் நல்லபடியாக தானே இருந்தாங்க, அவருக்கு செஞ்ச தவறு அவருக்கே தெரியாது. அந்த சாபங்கிறது அந்த பெண்ணுடைய வயிற்றுச்சல்னு சொல்லுவாங்க. அது விடாது, அது தலைமுறை தலைமுறையா இது பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போ அதற்கான தீர்வு என்ன, அந்த சாபத்திலிருந்து விடுபடுறது. ஏன்னா திரும்பி போய் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியாது, அதான் முடிஞ்சிரு. திரும்பி போனாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான சாபத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான வழிபாடு என்ன தொட்ட நிச்சயம் வந்து அது சாபக்கேடு தான். தவறான முறையில் அவங்க சாபம் விட்டாங்கன்னா அது நிச்சயம் தொடரும். அதுக்கான வழியை நிவர்த்தியெல்லாம் சரிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஐயா, நிறைய மக்கள் சொல்றாங்க, நான் ஒருவனால் பாதிக்கப்பட்டேன், அவனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சில பெண்கள் அவங்க ரொம்ப ஆவேசமா இருப்பாங்க.
அந்த மாதிரி மக்களுக்கு அந்த தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு.
கண்டிப்பாங்க. அதாவது அந்த தண்டனை என்பது அவங்க மனசுல உருகி அவங்க ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற அந்த வருத்தங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுவே அந்த நபரை வந்து ஒவ்வொரு நாளும் அழிச்சுக்கிட்டு போகும். அழிச்சிட்டு போனா தொழில் நஷ்டமாயிடும். இவங்க நேருக்கு நேராகவே இவங்க வந்து அனுபவத்திலே அதாவது அவங்கள அவருடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன இப்படி செய்தில்ல, அதான் நீ வாழ்க்கையில கஷ்டப்படுற அப்படிங்கிற போல. ஏன்னா எல்லாத்தையும் இழந்துருவாங்க. எல்லாத்தையும் இழந்து அந்த போல கஷ்டங்களை தண்டனையை நிச்சயம் அடைவாங்க, அது உண்டு. ஆனா அந்த போல தண்டனை நிறைய பேர் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உள்ளுக்குள்ள வெளில சொல்லாம இருப்பாங்க. அதை போல அனுபவிக்கிறவங்களை பார்த்து அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டாலும் ஒரு வகையில பெண் என்பவங்களுக்கு இரக்க குணம் உண்டு. அப்ப அதாவது அவங்கள வந்து மன்னித்து விட்டுருவாங்க. அப்படிங்கிற கடைசி நேரத்துல கடைசியில இவங்களே போய் மன்னிப்பு வாங்கிடுவாங்க. இருந்தாலும் அவங்க மன்னிப்பு கொடுத்து ஒரு சில பேர் விட்டுருவாங்க, ஆனா சில பேர் விட மாட்டாங்க. அந்த தண்டனை இருந்துகிட்டு தான் இருக்கும். அதுல இருந்து விடுபடுறதுக்குண்டான வழிகள்லாம் உண்டு.
ஐயா, ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு போய் குளிச்சுட்டு வந்துடுறாங்க. குளிச்சுட்டு போயிடுமா?
குளிச்சுட்டா எல்லாம் போகாதுங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, குளிச்சுட்டா எப்படி போகும்? அந்த ஆசை இருந்துகிட்டு தானே இருக்கும். குளிச்சுட்டு போவாரு, அந்த ஆசை இருந்துகிட்டு தானே போகும், மனசுல இருக்கும்ல. அந்த மனசுல தொடர்ந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பிரச்சனை என்பது தீராது. அந்த சிக்கல் என்பது பாவங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதாவது எவ்வளவுதான் சிறு சிறு தவறுகள் செய்து குளிச்சிட்டோம்னா அது வந்து பாதிப்பு வராது. பெரிய அளவுக்கான ஒரு தவறை செய்து நம்ம எவ்வளவுதான் குளித்தாலும், உதாரணமா பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் வந்து அடிதடி ஆயிடுது, இறந்து போயிடுவாங்க. அதை போய் குளிச்சிருவான், வெட்டு குத்து இந்த போலாம் நடக்கும். அதெல்லாம் குளிச்சாலும் ஆலய வழிபாடு செய்தாலும் அதுக்கான பலன் நல்ல பலன் அடைய முடியாது. அவங்களுடைய தலைவிதி அதுதான். ஆனால் அதுக்கு வந்து சில வழிகள்லேருந்து காவந்து பண்ணிக்கிறது, நம்ம உயிரோட நல்லா இருக்கணும், இந்த பூமியில நல்லபடியா வாழணும் அப்படிங்கப்பட்ட வழிகளுக்கு தீர்வுகள்லாம் அதுல தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்டுருப்பான், போய் வீட்டுல போய் குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு சாமி கிட்ட போய் நில்லுவா.
ம் ம் அது அதுல நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னா 24 மணி நேரம் ஒரு மனித உடல்ல கெடுங்க.
இன்னும் சில பேர் ஒரு பெண்ணை வந்து வெளியில,
ஏன்னா ஒரு நட்சத்திரம் என்பது பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் இருக்கும். ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து 24 மணி நேரம் கெடு அப்படிங்கிறது 4 பாதத்துல இருக்கும் அந்த நட்சத்திரம். ஒரு பாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது 6 மணி நேரம், 2 பாதம் அப்படிங்கிறது 12 மணி நேரம், 24 மணி நேரமும் அந்த உடல்ல இருக்கும். உடல்ல இருந்து செரிமானம் ஆகும். ஆனாலும் 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவங்க வந்து அதற்கான இதை வந்து நம்ம குளிச்சுட்டு வழிபாடு செஞ்சால் பலன் கிடைக்கும். சாப்பிட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு போனோம்னா வயிற்றுக்குள்ள அது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பலன் கிடைக்காது. அது வந்து மிகப்பெரிய பாவம். அது கடவுளுடைய சாபக்கேட்டுக்கு வந்து அவங்க உள்ளாயிடுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. அது போல நிறைய பேர் செய்யறாங்க. அது போல செய்யக்கூடாது.
இல்ல இப்ப சில பேர் வந்து உடல் ரீதியாவே ஒன்னா சேர்ந்துட்டு குளிச்சுட்டு வந்தா சரியா போயிடுது அப்படின்றாங்க.
24 ஹவர்ஸ் அதுவும் அதான் சொன்னேன் இல்லையா, அந்த 24 மணி நேரம் முடியணும். முடிந்தால்தான் எல்லா பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் தவறு செய்துட்டு 24 மணி நேரம் கழிச்சு தான், ஏன்னா அந்த நட்சத்திரம் இருக்கும்போது தான் அந்த தவறை செய்யறாங்க. அது முடியணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறு நட்சத்திரம் உருவாயிடும். அப்ப அதுக்கப்புறம் தான் அதுக்கான பலனை அவங்க பெற முடியும்.
ஐயா, இப்போ உங்களை பொறுத்த வரையில எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரையும் நாடி ஜோதிடம் சொல்றீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 மணிலேருந்து மாலை 7 மணி வரையும் இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறத நான் ஓலைச்சுவடிகளில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு ஆளுக்கு பார்த்து 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகிடும். அதனால் வந்து எல்லாருமே அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவாங்க. முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கிறதும் நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் அதாவது நேரத்தினுடைய வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. அதனால வெளியூரில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போல் 7 மணி டைம் அப்படிங்கிற நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பகலாக இருக்கும். ஏன்னா பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். அவங்களுக்குலாம் எப்படின்னா எந்த நேரம் அவங்களுக்கு பகலாக இருக்கோ அப்போ நம்மளுக்கு இரவாக தான் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு வந்து நான் பார்த்துருக்கேன். அது போல் ஒரு டைம்லாம் வந்து நம்மளுக்கு மட்டும்தான், நம்ம இந்தியர்களுக்கு மட்டும்தான் அந்த டைம். மற்றவங்களும் எந்த நேரம் வேணாலும் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து நேரகால விதி அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கனடாவில் உள்ள ஒருத்தவங்க இருக்கிறவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பார்த்துருக்கேன். நைட்டு 2 மணி நான் குளிச்சுட்டு பிரார்த்தனை எடுத்துக்கிட்டு அகத்தியர்கிட்ட அதுக்கப்புறம் நைட்டு 2 மணிக்கு உட்காந்து நான் படிச்சிருக்கேன். அப்போ அவங்களுக்கு வந்து காலை நேரம் பகல் நேரம், அதே போல் யூஎஸ்ல இருந்தவங்க இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 12:30 மணி, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பகல் 12:30 மணியாக இருக்கும். அந்த போல் நேர காலத்தை பார்க்காம நாடி ஜோதிடத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சில நபருக்கு முக்கியமாக ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க ஏக்கத்தில் அவங்களுடைய ஏமாற்றம் அடையக்கூடாது, ஏக்கத்தில் ஆர்வத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் படித்து சில பேருக்கு ஓலைச்சுவடி கிடைக்காது. கிடைக்கலனால அதை பற்றி நம்ம அவங்கள்ட்ட உங்களுக்கு இவ்வளோ நேரம் எடுத்து நான் படிச்சிருக்கேன், ஓலைச்சுவடி கிடைக்கல, எனக்கு இவ்வளோ தொகை தானே கொடுங்கலாம் நான் கேட்கலாம் மாட்டேன். இருந்தால் மட்டும்தான் அதுக்கான பலனை பார்த்துட்டு தான் அந்த தட்சிணை என்பதை வாங்குவேன் நான். சாரி வாங்குவேன்.
ஐயா, இப்போ எங்க வரணும் ஐயா உங்களை பார்க்க?
அதாவது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏர்போர்ட் பக்கத்துலேயே பல்லாவரம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பம்மல் போகிற வழியில் பல்லாவரத்து பக்கத்துலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் Muthamizh Nagar bus stop, HDFC bank, இந்தான city union bank இருக்குது, புத்து கோயில்னு கூட சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே மாடியில் நான் வந்து இருந்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாருமே கேட்டாலும் சொல்லுவாங்க. இல்லை கூகுளில் சர்ச் பண்ணாவே அது மேப்பும் காமிக்கும். ரூட் அமைப்பு சில பேருக்கு தெரியாத லொக்கேஷன்லாம் அதில் பார்த்தும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போல் அமைப்புகளில் நான் பல்லாவரத்தில் இருக்கேன்.
எத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு அனுபவம்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25 வருடங்கள் எனக்கு இந்த நாடி சாஸ்திரங்கள் பார்க்குறதுல இதில் அனுபவம். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த அனுபவத்தினால உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்களை வந்து நேரடியாக பார்க்குறவங்களுக்கு தான் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். என்னென்ன நம்ம சொல்லாமோ அதை தான் ஒரு சில விஷயங்களை நீங்கள் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். நீங்கள் அதனால் என்ன சொல்கிற வரேன்னா, இந்த போல அமைப்புகளை பார்த்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் நிறையா இருக்கும். அவங்க போயிட்டு நிறைய பேர்ட்ட சொல்லுவாங்க, நான் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவரை போய் பார்த்தேன், அவர் இருக்காரு என்னத்துல எதுக்கும் விசாரிச்சு பாருங்க அப்படின்னா. அந்த போல தகவல் தெரியாதவங்களுக்கு என்னுடைய பெயர் வந்து அதான் சிவபாலன், பல்லாவரம் பம்மல் ரோட்டில் இருக்கேன். நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் பார்க்கலாம்.
காலையில எந்திரிச்ச உடனே சாமி கும்பிட்டு எத்தனை பேர் வரணும்னு ஐயா கிட்ட கேட்பீங்களா? அகத்தியர் கிட்ட.
எத்தனை பேர் வேண்டலாம் கேட்க மாட்டாங்க. நான் வந்து சாமியை வந்து பிரார்த்தனை எடுக்கிறது ஐயா வந்து காலையில இது மனமாற சொல்கிறேன், கடவுளே இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நல்லபடியாகவே வாழ்க்கை போகணும், இந்த உலகத்தில் எல்லா மக்களுமே நல்லா இருக்கணும், எல்லா குழந்தைகளும் உயிர் ஜீவங்கள் பறவைகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நல்லா இருக்கணும். இந்த பிரார்த்தனை மட்டும் தான் ஒவ்வொரு நாளும் எடுத்து நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. இதை மட்டும் தான் எடுத்து இத்தனை நபர் வரணும் சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் நான் எடுத்தது கிடையாது, இதுவரையும் கிடையாது. ஒப்பனாவே உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன், அகத்தியருக்கு முன்னாடியே சொல்கிறேன்.